இவ்வளோதான் பண்ண.
திரு அதேபோல் மதிப்புமிக்க திருவாளர் ராயப்பன் மாற்றலி உங்களை தமிழோடு இணைத்தும் எங்களை பாராட்டி மகிழ வந்திருக்கும் அவையோர் அனைவரின் சார்பாக தங்களை வருக வர என வரவேற்கிறேன். மதிப்புக்குரிய திருவாளர் ராஜு என்கிற ரங்கசாமி வன்னிக்குல சக்திரிய சங்க தலைவர் வடக்காப்பள்ளை வடக்காப்பள்ளம் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். மதிப்புக்குரிய திருவாளர் சக்தி மற்றும் திருவாளர் பாக்கியராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். திருவாளர் ஸ்டாலின் ராஜா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். திருவாளர் டேவிட் என்கிற ராஜா சந்தனப்பாளையம் வன்னியகுல சக்திரிய சங்க பொறுப்பாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். விவசாய சங்க தல தலைவர் மாற்றல்லி அற்புதராஜ் அவர்களையும் வருக என வரவேற்கிறோம். இம்மணித்துளிகளை விதையாக்காமல் எம் குலம் காக்கவும் நம் தொப்புள் கொடி உறவுகளை சமூகத்தில் உள்ள பல நிலைகளில் உயர்த்தவும் திரண்டு வந்த திரண்டு வந்து கூடியிருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். வாழ்க நம் இனம், வளர்க தமிழ். இப்பொழுது நமது வன்னியர் குல சத்திரியர் கொடியேற்றம் விழா.
சிறப்பாக கொடியேற்றிய நம் தலைவர்கள் அனைவருக்கும்.
இப்போ பதவியேற்று பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் தான் ஆகுது. தம்பி அவங்க வந்தாங்க, ஆனந்து ஜோசப்லாம் வந்தாங்க. இந்த மாதிரி தான் நம்ம ஃபங்க்ஷனு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நம்ம கலந்துக்குவோம் அப்படின்ட்டு வந்தேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே தமிழ்நாடு ஆகட்டும் எல்லா பக்கமும் நம்மளுடைய இனம் அதிகமாக இருக்குது. ஆனால் எல்லா இதுலேயும் நம்ம வந்து ஒரு ஒற்றுமையாக இல்லை. இதுக்கு என்ன காரணம்னா நமக்குள்ள ஒரு வேறுபாடு ஏதாவது ஒன்று இருந்துகிட்ருக்கு. இனி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நம்ம பசங்க எல்லாமே பெரியவங்களாயிட்டாங்க, வெளியில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க. இதுக்கு மேலே நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய இனத்தை வளர்த்தணும். ரெண்டாவது ஒற்றுமையாக இருக்கணும். எல்லோரும் நல்ல பதவிக்கு போகணும், ஒரு உயர்ந்த இடத்த பிடிக்கணும். இந்த விழாவிற்கு அழைப்பு கொடுத்து எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். மதிப்புக்குரிய என் உயிரின மேலான என் இன சொந்தங்களே, இப்பொழுது உங்களுக்கு நன்றாகவே இங்கு நாம் எந்த சமூகத்தைச் சேர்ந்த இருக்கிறோம் என்று உங்களுக்கு நன்றாக அறியும். அப்படி இருந்தும் நாம் இங்கே கூடியிருக்கும் பொழுது பார்த்தால் இது ஒரு மகிழ்ச்சி தான். இந்த ஒரு படையாட்சி என்ற ஒரு அடிப்படை கொண்டு நாம் இங்க இருக்கும் கூடியிருக்கும் மக்கள் வந்துட்டு படையாட்சியினம் சேர்ந்தவர்கள், வன்னியர் குல சத்திரியர் சேர்ந்த இனக்குலத்தை சேர்ந்தவர்கள். அதே போல இன்னும் அடுக்கடுக்காக நம்ம தமிழ் இனத்தை கூர்ந்து கவனித்து இன்னும் சொல்ல போனால் அநேக வரலாறுகள் இருக்கிறது. அது வரலாறு இன்னும் சொல்ல காலங்கள் இப்பொழுதுதான் முதல் நம்மளுக்கு விதை போட்டிருக்கிறோம். இந்த விதை போட்ட பிறகுதான் இதுக்கு மேல மரம் வளர்றது பற்றி அது தெரியும். இந்த ம செடிகளை மரை மரத்தை வளர்ப்பது இன்னும் சில காலங்கள் எடுக்காது, காலங்கள் பக்கத்தில் வந்துவிட்டது. நாம் இன்னும் வளர்த்தெடுப்போம். எனவே தமிழின உறவுகளே, இப்பொழுது நிறைய மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆனந்த தம்பி இன்னும் அவர் கூட சேர்ந்த இன்னொரு தம்பியும் மிக கடுமையான உழைப்புகள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு நாம் பெரும்பாலான தொண்ணூறு விழுக்காடுகள் வீர வன்னியர்கள், வீர தமிழர்களாக நாம் இங்கு செயல்பட்டு இருக்கிறோம். அத்தனை பேர் இருந்தும் இந்த ரெண்டு தம்பிகள் மட்டும்தான் ஓடாடி இருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் எதுக்கு ஓடாட்டுக்கிறாங்க என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு காலச்சூழல் கட்டத்துல வந்துட்டு தள்ளப்பட்டு இருக்குது. இப்ப இன்னைக்கு தொண்ணூறு விழுக்காடு நாம எடுத்துக்கிட்டோமா வீர வன்னியர்களை நம்ம இங்க செயல்பட்டுக்கிறோம், படையாட்சி இனமா இருக்கிறோம். இன்னைக்கு இந்த அதாவது இந்த களம் வந்துட்டு நிரம்பி வழிஞ்சிருக்கணும். ஆனா இருந்தால் அந்த பற்று இல்லாமல் மழுங்கி கிடைக்கிறது இருக்குது. உங்களுக்கென்று ஒரு குலம் இருக்கிறது, நமக்கென்று ஒரு தமிழ் இனம் இருக்கிறது. அந்த பற்றில் வர வேண்டும். அந்த பற்றில் வந்தா மட்டும்தான் நாம இங்க வந்துட்டு அதாவது வீர வன்னியர் படையாட்சி என்றது என்ன என்னென்றால் படை திரண்டு நாம் போர் எடுப்போம். நாம் படை திரண்டால் எந்த ஒரு போர் வீரரும் அதாவது ஒரு பன்னெண்டு அடிக்கு அந்த பரமே நிற்பார்களாம். அப்படி ஒரு படை கொண்ட இந்த வீரர், அந்த படையாட்சி இனம் தான் நான் நெஞ்ச கொண்டு நிமிர்ந்து போற கூட்டம். அதனால் இனிமேல் நீங்க யாரும் நான் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. கிறிஸ்டியன் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு மதம். அதாவது இன்னைக்கு நான் இன்னைக்கு கிறிஸ்டினா இருக்கலாம், நாளைக்கு முஸ்லீமா இருக்கலாம், நாளைக்கு வந்துட்டு நான் புத்தரா மாறலாம். அது மதம், அவ்வளவுதான். ஆனா உன்னுடைய ஜாதி என்ன சொல்லுங்க பாப்போம். உன்னுடைய ஜாதி வரைக்கும் என்ன? நம்மளுடைய ஜாதி படையாச்சி, வீர வன்னியர் சத்திரக்குலம், நான் வீர தமிழண்டா அப்படின்ற சூழ்நிலை தான் இது. அந்த முன்னிட்டு தான் வந்துட்டு இன்றைக்கு தம்பிகள் எடுத்துக்காட்டதாக இங்கே செயல்பட்டிருக்கிறார். இன்னும் காலம் கடந்து போக போக உங்கள் நம்மளுடைய படையாச்சின்ற குலம் வந்துட்டு எப்பொழுதுமே அது மாறாது. வீர வன்னியர் சத்திரி குலம், நாம் வீர அக்னியில் நாம் பிறந்து உதித்ததனால் நீ வீர சத்திரியன், நீ வீர வன்னியன், வீர படையாச்சி, வீர பண்டார வன்னியன் அப்படி என்று குறிக்கிறது வரலாறு. இன்னும் வரலாறு அநேக வரலாறு இருக்கிறது. அதனால் நீங்க யாரு இதுக்கு மேல் தயங்க வேண்டாம். நான் படையாச்சி என்று சொல்லுங்கள். இன்னும் தம்பிகள் இப்பொழுது நமது கர்நாடக மாநில அரசாங்கம் உங்களுக்கு ஒரு சட்டத்தின் விதிப்படி உங்களுக்கு அதாவது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எப்படி எடுத்தா அதாவது அதை அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பில் நீங்கள் என்ன கொடுக்க வேண்டும் என்பதை இன்னும் நம்ம தம்பிகள் இன்னும் விரிவா சொல்லுவாங்க. இன்னும் நம்மளுக்கு விழிப்புணர்வு வரல.
அதாவது இப்ப ஜாதிவாரி கணக்கெடுக்கும் பொழுது வந்துட்டு காலையில குளறுபடி நடந்துச்சு. அதுக்கும் தம்பிங்க இந்த நிகழ்ச்சியில இருந்தும் பொதுமக்களுக்காக போய் சேவை செஞ்சுட்டு வந்தாங்க. அதாவது ஐயா நீங்க இந்த மாதிரி இல்லைங்க, அதாவது படையாச்சி கிருஷ்ணன் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த விழிப்புணர்வு பண்ணிட்டு வந்தாங்க. அந்த விழிப்புணர்வாக தான் இந்த கூட்டம். அதே மாதிரி என் தமிழின உயிரின என் மேலான சொந்தங்களே, நம்மளுடைய தாய்மொழியான தமிழை எந்த விதத்திலையும் விட்டுக் கொடுக்காதீர்கள். உங்களுடைய தாய்மொழிக்கான ஒரு சிக்கல் என்னாலும் ஏற்பட்டால், அதாவது மேற சித்தப்பா பெரியப்பா தடுத்தாலும் உன்னுடைய தாயை தடுத்தாலும் சரி, என் இனம் அப்படின்று போற ஒரு போர்க்குடி எழுந்த வீர தமிழராக இங்க இருக்க வேண்டும். அதே போல நம்மளுடைய வீர தமிழருடைய வரலாறு என்ன என்றால், வீர வன்னியருடைய வரலாறு என்ன என்றால், அந்த மலையில் நீ தம்பி அங்க போகாதே, நீ இறந்து விடுவ அப்படின்னு சொல்ல, டேய் நான் இருந்தாலும் பரவாயில்ல வீறு கொண்டு எழுந்து போவேண்டா, அதான்டா நான் வீர படையாச்சி அப்படின்ட்டு அது போற கூட்டம் தான் இந்த கூட்டம். அது கவனத்துல வச்சுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில நாம் இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஆனா படையாச்சி வீர வன்னியருக்கும் நம்மளுக்கு ஜாதி மொழி வேறுபாடு எதுவும் கிடையாது. அனைத்து மக்களையும் கட்டி காக்கக்கூடிய வீர தமிழின கூட்டங்கள் நீங்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் இன்னைக்கு இன்னும் மழுங்கி போய் தான் இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நாம் பாரு, நாம பெரும்பாலான கூட்டங்கள் அதுவும் இன்னைக்கு சொல்லி நான் கடந்த கடந்த சொல்லிட்டு இருக்கிற காலங்கள் இதே தான். இன்றைக்கு நாம இந்த பந்தலடி அமர்ந்திருக்கிறது எவ்வளவுதான் கூட்டம் இருக்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு ஆளும் வந்துட்டு இந்த நாங்க வீர வன்னிய சத்திரிக்குல கொடியை ஏற்றம் இருந்துச்சு அப்படின்று இன்னைக்கு பரவும். ஒவ்வொரு ஆளும் வந்துட்டு நூறு பேரு, நூறு பேர்த்துக்கு ஆயிரம் பேரு இன்றைக்கு எல்லா பக்கமும் எங்கு உலகம் எங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற வீர படையாட்சிகளோ வீர வன்னியர்களுக்கோ இது போய் சேரும். இது உண்மை நிலவரம். அதே போல என் தமிழின சொந்தங்களே, இன்னும் நாம் காவிரி தண்ணி அருந்தாமலே நாம் வீழ்ந்து இருக்கிறோம். காவிரி தண்ணி நாம் இங்கு கொண்டு வர வேண்டும் என்பது நம்மளுடைய கால கட்டாயம் கிடையாது. நம்மளுடைய வாழ்வாதாரம் கொண்டு போற காலகட்ட சூழ்நிலையில் இந்த இனங்கள் ஒன்றாக சேர்ந்தால் இன்னும் ஆறு மாதத்தில் வந்துட்டு இந்த காவிரி தண்ணியை கொந்தளிக்க முடியும். ஏற்கனவே நம்ம வந்து காவேரி சார்ந்த வாழ்ந்த இந்த இனக்கூட்டம், அந்த இனக்கூட்டம் இங்க வந்து இருந்தால் காவேரி தண்ணி இல்லாமல் தத்தளித்து தாகத்துக்கு தண்ணீர் இல்லாமல் தத்தளிக்கிறோம். அது நீங்கள் இங்கு வீர வன்னியர்கள் நாம் அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் வீர தமிழ் இன சொந்தங்களே, இன்னும் பல்வேறு அடுக்கடுக்காக நம்மளுடைய வரலாறு இருக்கிறது. அது தம்பிகள் இன்னும் நான் பொதுக்கூட்டம் நாங்கள் போடும் பொழுது அதை இன்னும் இந்த வீர தமிழுடைய வீர வன்னியருடைய வரலாறு இன்னும் அடுக்கடுக்காக அதை பேச வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டுள்ளோம். அதனால இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு இன்னும் உங்க பொதுமக்களுடைய உங்களுடைய கருத்துக்கள் இருந்தாலும் அதை தகுதியமா நீங்க சொல்லலாம். இதுக்கு மேல நீங்க யாரும் தயவு செஞ்சு கோல மனதோட இருக்கானுங்க. நான் வீரன்டா அப்படின்னு சொல்லி நான் தமிழ் ஆமாடா நான் தமிழ்டா அப்படி அப்படி நெஞ்ச நிமித்தி நிக்கணும். அந்த சூழ்நிலை நீங்க உருவாக்க படையாச்சி ஆமாடா படையாச்சி வீரன் ஆமாடா வீர வன்னி சத்திரி நான் அக்னியில பிறந்தவன்டா அப்படி அப்படி திமிரனோட நிக்கணும். ஆனா எந்த காரணத்தை கொண்டு நாம அடாதுடிக்கு போகக்கூடாது. அடாதுடிக்கு போகாம ஐயா நீங்க வாங்க இந்த மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலை சொல்லும் பொழுது நீ ஏற்கனவே நீ படையாச்சினும் உன் படை திரளும் போது அவங்க அந்த சூழ்நிலைக்கு உண்மை நிலவரத்தை வருவாங்க. படையாச்சின்ற ஒரு கூட்டம் வந்து உண்மை பேசுவதை கூட்டம். இந்த நேரத்தில் வாய்ப்பு கொடுத்த வீர வன்னிய சத்திரிக்குல சங்க அமைப்பு என்ன மேடையில் ஒரு ஒரு வார்த்தையில் பேசுவதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக சிறப்பாக எடுத்துரைத்த திருவாளர் அற்புதராஜ் அவர்களுக்கு குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியில் அடுத்தபடியாக இந்த வன்னியகுல சத்திரியர் அமைப்போ அல்லது சங்கமோ எவ்விதமாக கூறினாலும் சரி, அதனுடைய நோக்கத்தை குறித்து ஒரு சில வார்த்தைகளை பேசுமாறு திரு திவ்ய ஆனந்த் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இங்கு வந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இந்த அமைப்பை எந்த நோக்கத்துடன் ஆரம்பித்தோம் என்றால், வீர வன்னியர்களின் ஒற்றுமையை மேம்படுத்தவும் நம் மக்களுக்காக ஒரு இடக்கூட்டை இடஒதுக்கீட்டை பெறவுமே இந்த இயக்கத்தின் முதல் நோக்கமாகும். இந்த இயக்கத்தை மாற்றல்லியில் தொடங்க முதல் நோக்கம் காவேரி நீரை இந்த ஆளேரிக்கு கொண்டு சேர்ப்பதையே முதல் நோக்கமாக கொண்டு எங்கள் முதல் அடியை எடுத்து வைத்தோம். இரண்டாவதாக, இந்த மாற்றல்லியில் நம் வன்னிய குல மக்கள் நிறைந்திருக்கும் பொழுதும் இங்களது பஞ்சாயத்தில் நடக்கும் அத்தனை அநியாயங்களும் நம் வன்னியர்களுக்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து கேட்கவும் நம் வன்னிய மக்களை பாதுகாக்கவுமே இந்த நோக்கத்தை, இந்த இயக்கத்தை நாங்கள் தொடங்கினோம். அடுத்தது, இந்த இயக்கத்தின் நோக்கம் வேற ஒருவரையும் வேற மதத்தினரையும் எதிர்த்தோ அல்ல வேற மொழியினரை எதிர்த்தோ நாங்கள் தான் பெரிது என்று கூறுவதற்கு அல்ல, மாறாக எங்களின் உரிமைக்காகவும் எங்களுக்கும் இந்த பூமியில் வாழ உரிமை உண்டு என்பதற்காகவும் எங்கள் மொழிக்கும் சமத்துவம் வேண்டும், இந்த இந்திய தேசத்தில் எங்கள் தமிழ் மொழிக்கும் ஒரு சமத்துவம் வேண்டும் என்பதற்காகவும் வன்னியர்களுக்கும் சம உரிமை வேண்டும் என்பதற்காகவுமே இந்த இயக்கத்தை தொடங்கியுள்ளோம். இந்த இயக்கத்தை வழிநடத்த மிக முக்கியமாக காரணமாக இருந்தவர் எங்களுடைய அட்வொகேட் செந்தில் அண்ணா. அவர் இன்று ஒரு முக்கியமான வேலை காரணமாக மைசூரில் இருக்கிறார். இரண்டாவதாக எங்களுக்கு அட்வொகேட் அதிசயகுமார் அண்ணா. இவர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தை எப்படி வழிநடத்த வேண்டும், எப்படி கட்டமைக்க வேண்டும் என்று எங்களை வழிநடத்தி இன்று இந்த இயக்கத்தின் கொடியை மாற்றலியில் முதல் முறையாக ஏற்ற ஒரு வழியை வகுத்து கொடுத்தார்கள். இந்த கொடியை எங்களில் ஏற்று ஏற்ற வேண்டும் என்று முடிவெடுத்து நேற்று நாங்கள் இதை தொடங்கிய பொழுது தமிழில் நீங்கள் பேசக்கூடாது என்று முதல் முதல் தடையை விதித்தார்கள். இரண்டாவதாக வன்னிய குல சத்திரியன் என்று நீ கூறக்கூடாது என்று இரண்டாவது தடையையும் விதித்தார்கள். இதையும் மீறி நாங்கள் தமிழை தான் பேசுவோம், தமிழுக்கே எங்கள் உயிர், இந்த மண்ணுக்கே எங்கள் உடல் என்ற உறுதியோடு இன்று தமிழிலேயே இந்த இந்த இயக்கத்தை தொடக்க விழாவை நடத்தியே காட்டுவோம் என்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இவ்வளவு பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் வந்திருக்கும் ஒவ்வொருவருக்குமே மிக்க மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எப்பொழுதும் வீர வன்னியர்களுக்காகவும் தமிழுக்காகவும் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எப்பொழுது எந்த பிரச்சனை என்றாலும் நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு அழைப்பு விடுத்தால் அங்கே எங்கள் கால்கள் ஓடோடி வரும். இது தமிழுக்கும் வீர வன்னியர்களுக்குமே என்றும் சேவை செய்வதற்காக நிலைத்திருக்கும் ஒரு இயக்கமாகும். எனக்கு சிறிய வார்த்தைகளை பேச அனுமதித்த அனைத்து சபையோருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
க்ஷத்திரியர் அமைப்பின் நோக்கத்தையும் குறிக்கோள்களையும் எடுத்துரைத்த திரு திவ்ய ஆனந்த் அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்தபடியாக மேடையில் இருக்கும் விருந்தினர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்போடு திவ்யானந்தை அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் அடுத்தபடியாக
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எங்கள் காலை வணக்கம். எல்லா மக்களும் ஒன்றாக கூடி இந்த குலசங்கத்துக்கு ஆதரவு கொடுத்ததற்காக மிக்க நன்றி. நம்முடைய கருத்து என்னன்னா, நம்ம ஊருக்கு இப்ப வறட்சியால குடிநீர் ரொம்ப பரிதாப நிலைக்கு போயிட்டு இருக்குது. இத எந்த சங்கத்தை நீங்க முன்னெடுத்தாலும் நம்ம ஊருக்கு அடிப்படை வந்து நீர்நிலையை முன்னிறுத்தி அதனால தான் மக்களுடைய
மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு என்னவென்றால், இப்பொழுது நாம் கூடியிருக்கிறது ஒன்று மட்டுமல்ல, நம் இந்தியா முழுவதற்குமே தமிழர்களை வழிகாட்டியாக இருக்கிறோம். காரணம், இது தலை தலைக்கு பிரிவு போடுறதுனால எல்லாம் நம்மளை எடுத்து கீழ் மட்டத்துக்கு தள்ளி வைக்கிறாங்க. நாம் நினைக்கும் பொழுது நம்மளுடைய யூனியன்ல ஒன்று இல்லை, ஒன்றுபட்டு வாழ்வதில்லை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நான் நீ தனி நான் தனி சேர வேண்டும் என்று எண்ணம் வரக்கூடாது. இனிமேல் தமிழன் என்பதை உலகிற்கே காட்டும் ஒரு வழிப்படியாக இருக்க வேண்டும். நம் பதினெட்டு மொழிகள் எந்த மொழியாக இருந்தாலும் சரி, தமிழன் என்கிறது அவர் ஒரு மொழி, அது பேசக்கூடாத காரணம் எதுவும் இல்லை. ஆனால் தமிழனை தள்ளி வைப்பதே காரணம் என்னவென்று கேட்கவும் புரியவில்லை. உண்மையை தெரிந்தால் வீர வன்னியன் அன்று முன்னிலையில் இருந்து பாடுபட்டவர் யார்? எல்லோரும் தமிழன் தான். இப்படி இருக்க இன்றைக்கு நாம் முன்னிலையில் இருந்து நம்மை பின்னே தள்ளி வைக்கிற காரணம் நாம் ஒன்றுபடவில்லை, இதுதான் காரணம். ஒன்று, முக்கியமாக இப்பொழுது நம் அனூர் தாலுகா, இந்த தாலுகாவில் இந்த பக்கம் ஏதாவது நீர்நிலை எட்டு அடி போட்டாலும் தண்ணீர் கிடைக்கிறதில்ல, தண்ணீர் வர்றதில்ல. ஆயிரத்தி நூறு அடி, ஆயிரத்தி இரநூறு அடி, ஆயிரத்தி முந்நூறு அடி போட்டு ஒசூர் பஞ்சாயத்து, எல்லையம்பாளையம், அஜிபுரம் இந்த பஞ்சாயத்து ஏதாவது தண்ணி இருக்கா? எல்லாத்துக்கும் பொதுப்படியாக காவிரி நீர் முக்கியம் வரணும். இதுக்கு நாம் ஒன்றுபட்டு பாட பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எல்லா தமிழர் மக்களும் ஒன்று சேர்ந்தால் இன்று நமக்கு வழி பிறக்கும் என்பது நம்பிக்கையோடு நம் சங்கத்தில் ஒன்றாக சேர்ந்து எல்லோரும் பாடுபடுவோம். இது சமத்துவமான விலை. ஏறத்தாழ அவர் இல்லை, அவர் வேறு, இவர் வேறு இல்லை, எல்லாருக்கும் சமத்துவமாக பாடுபட்டு தண்ணீர் கொண்டு வர முன்பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்று இரண்டு ஒரு வார்த்தை பேச தந்திருந்த பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. உருது பேசலாம், இந்தி பேசலாம், தமிழ் பேசலாம், வெவ்வேறு மொழிகள் இருக்கிறோம், இல்லை என்று நான் சொல்லவில்லை. இதே மாட்டில் எல்லா மொழி இனத்தவரும் இருக்கிறோம்.
ஆனால் நமது மொழி, நமது இனம் எங்கிருந்து வந்தோம், எப்படி வந்தோம் அப்படி என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். இந்த அமைப்பின் முக்கிய நோக்கமே நமது உரிமையை பாதுகாப்போம். என்ன உரிமை அப்படி என்பது, அப்படி ஒரு கேள்வி நாம் எழுப்ப வேண்டும். என்ன உரிமை? நமது அடிப்படை உரிமையே நமது மதம், நமது மொழி. அந்த மொழியை சார்ந்ததுதான் படையாட்சி. படையாட்சி என்றால் வீரம், ஆங்கிலத்தில் சோல்ஜர் என்று சொல்வோம். போருக்கு முன்னிற்பவர்கள். ஆனால் இப்பொழுது நமது மாட்டில் மாட்டள்ளி பஞ்சாயத்து, இதை சார்ந்த பஞ்சாயத்து என்னவாறு இருக்கின்றது, நமது உரிமைகள் எவ்வாறு இருக்கின்றது, புதைக்கப்பட்டுள்ளது. அதை மறுபடியும் தோண்டி எடுத்து நமது உரிமைகளை, நமது தொல்காப்பிய உரிமையோ அல்லது முன் உரிமையோ காத்துக் கொள்வதற்காக தான் இந்த அமைப்பு. இந்த அமைப்பு ஆரம்பிப்பதற்கு முன்பே, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷனோ அல்லது வெவ்வேறு இது லீகலா செய்யக்கூடிய முன்பே எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தது. வரட்டும், இப்போ அவர்கள் கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள், கேட்கட்டும், காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கட்டும், நாங்கள் தயார். நாங்கள் மொழியோ அல்லது ஜாதியோ எதையும் பேசவில்லை, எங்கள் உரிமையை நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம், அவ்வளவுதான். எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் நாங்கள் மேற்கொள்ள தயார். இன்று காலையில் கூட எங்களுக்கு காவல் நிலையத்திலிருந்து அழைப்புதல் வந்தது, நீங்கள் வெகு விரைவாக இந்த நிகழ்ச்சியை முடித்து முடித்துக் கொடுங்கள். எங்களுடைய நிகழ்ச்சி இப்பொழுது இங்க மாட்டில் இருக்கீங்களே, ஒரு கேள்வி கேட்கிறேன். எல்லாரும் கன்னடத்திலே பேசிட்டு இருக்கோம் இல்லையே? ஃபர்ஸ்ட் தமிழ்ல தான் பேசுறோம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு அது அடிப்படை உரிமை. ஏன் இத்தனை எதிர்ப்புகள்? அப்படி என்றால் அவர்கள் ஏதோ தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தவறு இந்த அமைப்பை சுட்டி காட்டுள்ளது, சட்டப்படி நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆதலால் அவர்களுக்கு இல்லை, இவர்கள் உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து வந்து விடுவார்கள் என்ற பயம். அந்த பயமே இந்த குழுவின் வெற்றி. உங்கள் முன் நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அந்த பயமே இந்த குழுவின் நோக்கம், வெற்றி. அடுத்ததாக உரிமைகள் எவ்வாறு நாம் காத்துக்கொள்ள வேண்டும்? நமக்கு அடிப்படை வசதி என்னவென்றால் ரோடு வசதியும், அடுத்ததாக தண்ணீர். இது ரெண்டு தான்.
இன்னும் ரெண்டு மாசம் எலெக்ஷன் இருக்கு. இன்னும் ரெண்டு மாசம் மழை இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும். விவசாயத்துல கரெக்டான அறுவடை இல்லை. ஆனா தண்ணி போட்டி போட்டுக்கொண்டு, நான் யார் என்று குறிப்பிட விரும்பவில்லை, போட்டி போட்டுக்கொண்டு, ஏனென்றால் இன்னும் ரெண்டு ரெண்டு மாசத்துல எலெக்ஷன், எனக்கு ஓட்டு வேணும். ஆனால் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு அக்ரிமெண்ட்டுகள் கான்ட்ராக்ட், அதாவது காவேரி அக்ரிமெண்ட்ல நம்ம கொள்ளைகால பகுதிக்கு ரெண்டு டிஎம்சி ஆஃப் வாட்டர் கொடுக்கணும்னு இருக்கு. இன்னும் டாக்குமெண்ட் தெரிவிக்கல, ஷார்ட்லி அது வந்துடும். ஸோ நம்ம அதுக்கு எவ்வாறாக நாம் மேற்கொள்ள வேண்டும் சட்ட ரீதியாக, அதுக்கு நமக்கு ஒரு அமைப்பு தேவை. ஆல்ரெடி விவசாய சங்கம் இருக்கு நம்ம மண்ணில், வாழ்த்துக்கள். ஆனா பஞ்சாயத்து இருக்கு, அது நல்லா தூங்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான் சொல்லுவேன். இந்த எதிர்ப்பு அப்படின்னு நான் சொன்ன பாத்தீங்களா, முழுக்க முழுக்க அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை, அது இன்னொரு வார்த்தைகளும் சொல்லலாம், தற்போதைக்கு வேண்டாம். எப்பொழுது இந்த குழுவின் தலைவர் அல்லது எடுத்து நடத்தக்கூடியவர் தட்டி கேட்டாரோ அன்னையிலிருந்து அந்த திருவாளருக்கு எதிர்ப்பு இல்லை, நடத்தக்கூடாது. நாங்கள் ஜாதி பிரச்சனையை கொண்டு வரலையே, எங்களுக்கும் உரிமை இருக்கு. தமிழர்கள் தமிழ் காப்போம், கன்னடத்தையும் காப்போம், ஆங்கிலத்தையும் காப்போம், எங்கள் உரிமைகளும் நாங்கள் காத்துக் கொள்ளுகிறோம். மாட்டள்ளி பஞ்சாயத்து மையமான தொழில் என்ன? விவசாயம். அந்த விவசாயத்தை நாங்கள் காப்பாத்திக்கிறோம். முறையான தண்ணி முறையான வசதி இருந்தா நாங்க எதுக்கு வெவ்வேறு ஊர்களுக்கு நாங்க வேலைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்குமா? இல்லையே. ஸோ இதை தட்டி கேட்க கேட்பதற்கு ஒரு அமைப்பு தேவை. அந்த அமைப்பு தான் இது. எனவே இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று இன்னும் வெவ்வேறு நிகழ்வுகள் நடத்தவிருக்கின்றோம். அதில் பங்கு கொண்டு அதில் எவ்வாறு நம்ம சட்ட ரீதியாக நமது உரிமைகளை பெற்றுக்கொள்வோம் என்று முயற்சிப்போம். வெறும் பேச்சோ மேடை பேச்சோ அல்லது பவனி சென்று அதோ அதோடு முடிப்பதல்ல. அது சட்டப்பூர்வமாக எங்கு எடுத்து செல்ல வேண்டும், எவ்வாறு நம்ம உரிமைகளை மறுபடியும் பெற்றுக்கொள்வோம். ஏனென்றால் நாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தது, மாவட்டமாக இருந்தது. இதில் நிறைய வரலாறுகள் இருக்கு. இதெல்லாம் எடுத்துரைத்து அந்த அக்ரிமெண்ட் என்ன இருக்கோ, அதில் என்ன நமக்கு வர வேண்டியது இருக்கோ அதற்காக போராடுவோம். அதற்காக தான் இந்த அமைப்பு. எனவே இங்கு வந்துள்ள அனைவருக்கும் நன்றி.
குழுவின் சார்பாக, அமைப்பின் சார்பாகவும், இங்கு வந்து பேசிய பெரியவர்கள் சார்பாகவும், நீங்கள் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாமல் நீங்கள் இல்லை என்ற ஒருமைப்பாட்டோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்திய அனைவருக்கும் நன்றி. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
நிகழ்ச்சியை நன்றாக நடத்தி கொடுத்த நம்முடைய அட்வொகேட் அதிசயகுமார் சாருக்கு நாங்கள் ஒரு சின்ன வரவேற்பை கொடுக்கலான்னு இருக்கோம். ஏன்னா இந்த நிகழ்ச்சியை இவ்வாறு நடத்த அவரால் மட்டுமே முடியும். நாங்கள் கூப்பிட்டோம், வந்தார். இங்க இருக்க முதல் வார்த்தை என்ன சொன்னார்னா, ஸ்டேஜியை பார்க்காதீங்க, வர ஜனங்கள் பார்க்காதீங்க, பத்து பேர் வந்தாலும் உங்களுடைய கொள்கையை மட்டும் நோக்கி நீங்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி தொடங்கி முடியும் வரை எங்களோடு பயணித்த அவருக்கு மாலை வணங்கி அவருக்கு நன்றி தெரிவிக்கும்படி நம்முடைய டேவிட் அண்ணாவை கேட்டுக்கொள்கிறோம். அண்ணாவை கேட்டுக்கொள்கிறோம்.